I want silence. சரியா? ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறேன். சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை. இங்கே எல்லா பணி இதுலேயும் பணிபுரிந்திருக்கிறேன். டிசி அண்ணா நகரா, டிசி மவுண்டா, J C traffic, J C south, additional commissioner traffic, additional north. So Chennai city எனக்கு புதிதில்லை. சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள், குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை, குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள், அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், இந்த ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு, கனேவன்ஸு, கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமையாக இருக்கும். மூணு டைம் ரிப்பீட் பண்ணிட்டேன், நாலாவது டைம் ரிப்பீட் பண்ணுறேன். என்ன, சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும். அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும், ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் சொல்லிக் கொடுக்கணும். சரியா? இதுதான் ப்ரியாரிட்டி. போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய. நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் இருந்ததுனால சொல்கிறேன். போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது, அதையும் சரி செய்வோம்.
சார், சிசிடிவி கேமரா வந்து ஒரு சில செயல்படாமல் இருக்கு.
பார்ப்போம், ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
குற்ற சம்பவங்களுக்கு முக்கியமான ஒரு தேவை இல்லைங்களா?
சார், ரவுடிகளை ஒழிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. என்கவுண்டர் அது மாதிரி எதிர்பார்க்கலாமா?
என்கவுண்டர்ன்றதெல்லாம் அப்படி ஒரு இதே கிடையாது.
இல்லை வாய்ப்பு இருக்கா?
ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும். சரியா? Okay,
Okay, thank you sir. Thanks sir.
ரைட்டுங்க. அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிற அரசுக்கு கண்டிப்பாக, அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணுவோம். Thank you.